ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Shakthi's lifestyle. இன்றைக்கி நான் உங்கள்கிட்ட எதை பற்றி பேச போகிறேன் அப்படின்னு சொன்னால், ஒரு டெய்லரிங் வேலை ஆரம்பிக்கிறீங்க, ஒரு அளவுக்கு தைச்சிட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது வீட்டிலேருந்து தைக்கிறவங்க நம்ம எந்த மாதிரி ஒரு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வளர்கிறதுக்கான வாய்ப்புகளை நம்மளுடைய வருமானத்தை அதிகப்படுத்திக்கவும் நம்மளுடைய துணி தைக்க வர்ற கஸ்டமர்ஸை அதிகப்படுத்திக்கவும் இருக்கிற வழிமுறைகளை உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். சரிங்களா? நம்ம வீட்டிலேருந்து தைக்கிறோம் அப்படின்னும் போது எப்போவுமே நமக்கு வந்து கஸ்டமர்ஸ் வர்றது வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும் ஸ்டார்டிங்கில். அதனால் அக்கம் பக்கம் இருக்கிறவங்களுக்கு நீங்கள் ஓரளவுக்கு நான் தைக்கிறேன் அப்படின்றத வந்து தெரியப்படுத்தணும். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒருத்தர் வந்தாங்க அப்படின்னு சொன்னால் அவங்க மூலமாக நீங்கள் அவங்களுக்கு ஃபஸ்ட்டு வர ஒவ்வொரு கஸ்டமருமே ரொம்ப முக்கியமான ஆளுங்க. ஏன்னா அப்படி அவங்க மூலமாக உங்களுக்கு அடுத்தடுத்து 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 புது கஸ்டமர்ஸ் நிறைய வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஃபஸ்ட்டு வரவங்களுக்கு கொஞ்சம் நீங்கள் வழக்கமாக பண்ணுறதை விடவுமே இன்னும் கொஞ்சம் நிறுத்தி நிதானமாக தெளிவாக எவ்வளோ நீட்டாக செய்ய முடியுமோ அவ்வளோ நீட்டாக அந்த வேலையை முடித்து கொடுத்தீங்கன்னு சொன்னால் அவங்க திரும்ப வர ஆரம்பிப்பாங்க. வர ஆரம்பிக்கிறது மட்டும் இல்லாமல் நம்ம நமக்கு நாமளே விளம்பரம் பண்ணிக்கிறது, நோட்டீஸ் கொடுக்கறது, அந்த மாதிரி விளம்பரங்களை விட இந்த நம்மக்கிட்ட தைக்க வர்றவங்க மூலமாக நமக்கு கிடைக்கிற விளம்பரம் இருக்குது இல்லையா, அதுதான் என்றைக்குமே நிரந்தரம். அதுதான் வந்து நமக்கு நம்மளை பெரிய லெவலில் போகிறதுக்கும் ஒரு வாய்ப்பாக அமையும். ஏன்னு சொன்னால் அவங்க போட்டு போகும்போது இது எங்கே தைச்ச, நல்லா இருக்குது, இந்த ப்ளவுஸ் ஃபிட்டிங் எனக்கு சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது நான் இங்கே தான் தைச்சேன், இவங்க தான் தைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நம்மளோட பெயரை சொல்லி அவங்க அறிமுகப்படுத்துவாங்க. ஒருத்தர் ஒருத்தராக ஒருத்தர் ஒருத்தராக அந்த மாதிரி நமக்கு ஒன் பை ஒன்னாக ஒரு கஸ்டமர் வந்தால் அவங்க மூலமாக நமக்கு மூணு நாலு புது கஸ்டமர் வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதனால் ஒவ்வொரு கஸ்டமரையுமே வந்து நீங்கள் புதுசாக கோவிலிருந்து வந்திருக்கிற மகாலட்சுமி மாதிரி யோசித்து புதுசாக த தைச்சு நீட்டாக கொடுங்க. அது புதுசாக வரவங்களாக இருந்தாலும் சரி, பழசாக வரவங்களாக இருந்தாலும் சரி, எப்பவுமே உங்களுடைய வேலை வந்து ஒரே மாதிரி இருக்கணும். அதே மாதிரி இன்னும் பண்டிகை கால சமயங்களில் புது கஸ்டமர் எப்போ நமக்கு அதிகமாக கிடைப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பண்டிகை விசேஷங்கள், உள்ளூர் நோம்பி, தீபாவளி, பொங்கல், கல்யாண முகூர்த்த டைம், இந்த மாதிரி சமயங்களில் பெரிய டெய்லர்ஸோ இல்லை அவங்க ரெகுலராக கொடுக்குற இடத்துல போய் கொடுக்க முடியல, தூரமாக இருக்குது, கொண்டுட்டு போக முடியலனாலும் பக்கத்தில் இருக்கிற நம்மக்கிட்ட ஓடி வருவாங்க. அந்த சமயத்தில் நீங்கள் எவ்வளோ வேலை உங்களுக்கு இருந்தாலுமே, உங்களுக்கும் பண்டிகை வேலைகளெல்லாம் இருக்கும், இருந்தாலுமே கூட அந்த புதுசாக வரவங்க கிட்ட முடியல, எனக்கும் நேரம் இல்லை அப்படின்னு சொல்லி அனுப்பிடாதீங்க. அந்த மாதிரி சமயங்களில் உங்களுக்கு வேலை இருந்தாலுமே கூட இன்னொரு மணி நேரம் எப்படியாவது கஷ்டப்பட்டு நம்ம நம்மளோட திறமையை இவங்க கிட்ட காமிச்சிட்டோம்னா இவங்க நமக்கு புது கஸ்டமராக இன்னொரு கஸ்டமராக புதுசாக வந்துடுவாங்க. அவங்க அங்கே ரெகுலராக போயிட்டுருக்கிற இடத்துக்கு போக மாட்டாங்க அப்படின்றத மனசில் வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து புதுசாக அந்த பண்டிகை சமயங்களில் அவசர தேவைகளுக்காக உங்ககிட்ட வர்ற ஒரு புது கஸ்டமரை நீங்கள் உங்களோட ரெகுலர் கஸ்டமராக மாற்றிக்கலாம். எனக்கு ரெகுலர் கஸ்டமர் நிறைய ஒன் பை ஒன்னாக ஒன் பை ஒன்னாக வர ஆரம்பித்ததுக்கு மெயினான ரீசன் என்னென்னா, எப்போவுமே யார் புதுசாக வந்து அர்ஜென்ட்டாக காலையில் கொடுத்து சாயந்தரம் கேட்டாலுமே நான் வந்து உடனே ஓகே சொல்லிடுவேன். ஏன்னா புதுசாக வந்திருக்காங்க, அவசரமாக கேட்குறாங்க அப்படின்றதுக்காக நம்ம அவங்கள அனுப்பக்கூடாது. ரெகுலர் கஸ்டமருக்கு எப்படி நம்ம அவசரமாக கேட்டால் கூட முடிச்சு கொடுக்குறோமோ அதே மாதிரி புதுரா புதுசாக வர கஸ்டமர்ஸ்க்கும் நம்ம உடனடியாக முடிச்சு கொடுக்கணும். என்ன புதுசாக வர்ற கஸ்டமர்கிட்ட அவங்க எந்த மாதிரி ஸ்டைலில் ப்ளவுஸ் போடுவாங்க, உங்களுக்கு இப்படி கொஞ்சம் கேள்விகள் அதிகமாக கேட்டு தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஆல்ரெடி அவங்களுக்கு அவங்க ஒன்று நேர் பீஸ் ப்ளவுஸ் தான் போடுறவங்களாம் இருப்பாங்க. நீங்கள் கிராஸ் கட் வெட்டி கொடுத்துடக்கூடாது ஒன்று. இன்னொன்று பஃப் வச்சு தைக்குவாங்களா, கை நீளமாக போடுவாங்களா, கழுத்து இறக்கமாக போடுவாங்களா, இதெல்லாம் உங்களுக்கு பேசிக்காக எப்படி இருந்தால் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்றத கேட்டு தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அளவு சட்டைகளில் சில கரெக்ஷன்ஸ் இருந்தால் கூட நம்ம அதை கரெக்ட் பண்ணி அவங்களுடைய மைண்ட் தாட் என்ன அப்படின்னு, அவங்க என்ன யோசிக்கிறாங்க, ப்ளவுஸ் எப்படி இருக்கணும்னு யோசிக்கிறாங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோன்னு சொன்னால் நம்ம அந்த ப்ளவுஸை அழகாக அந்த அளவு சட்டையில் இருக்கிற சின்ன சின்ன கரெக்ஷன்ஸை கூட நம்ம மாற்றி நீட்டாக பண்ணி கொடுக்கும்போது அவங்க நமக்கு ரெகுலர் கஸ்டமராக வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? வீட்டில் தான் தைக்கிறோம் அப்படின்றதுனால உங்களோட ஃபினிஷிங் எல்லாம் வந்து நல்லா சூப்பராக வந்துருச்சு அப்படின்னு சொன்னால் கடைகளை விட ஒரு அஞ்சு ரூபா பத்து ரூபா இதுக்குள்ளே மட்டுமே குறைவாக வைங்க. அதுக்குன்னு ரொம்ப கம்மியாக காசு வாங்காதீங்க. அது வந்துட்டு நம்ம செய்கிற வேலைக்கு நம்ம தான் வந்துட்டு காசை நிர்ணயம் பண்ணணும். வருஷத்துக்கு ஒரு தடவை ஒரு அஞ்சு ரூபா பத்து ரூபா ஜாஸ்தி பண்ணிக்கணும். அது நியூ இயர் டைம்லேயோ இல்லை பொங்கல் டைமோ இல்லை தீபாவளி டைமோ அது உங்களுக்கு எப்படி வசதிப்படுமோ நீங்கள் அந்த மாதிரி சமயங்களில் இதை வந்து ஜாஸ்தி படுத்திக்கோங்க, காசை ஜாஸ்தி படுத்திக்கோங்க. கஸ்டமர் இந்த மாதிரி வரவழைங்க, அளவெடுத்து தைச்சு கொடுங்க, எனக்கு இது இதெல்லாம் தெரியும் அப்படிங்கிறதையும் புது கஸ்டமர்கிட்ட தெளிவாக எடுத்து சொல்லுங்கள். இதில் இன்னுமே நிறைய விஷயங்கள் இருக்குது. ஒன் பை ஒன்னாக நான் அடுத்தடுத்த வீடியோக்களில் உங்களுக்கு எல்லாமே ப்ரிப்பேராக சொல்லித்தரத்துக்கு ரெடியாக இருக்கேன். இப்போதைக்கு புதுசாக கஸ்டமர் வீட்டுக்கு வரவழைக்கிறதுக்கு என்னென்ன ஐடியாஸ் அப்படின்றத மட்டுமே நான் சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு எல்லாத்துக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த டெய்லரிங் நான் ஆல்ரெடி நான் டெய்லரிங் பண்ணிகிட்டு இருக்கிறதுனால இதில் எனக்கு நிறைய அனுபவங்களும் இருக்கிறதுனால உங்களுக்கு இது எல்லாத்தையுமே நான் தெளிவாக சொல்கிறேன் ஒன்றொன்னா ஒன்றொன்னா. இந்த வீடியோ பார்த்த எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. உங்களுக்கு ஏதாவது வேறு டாப்பிக்கில் வீடியோக்கள் வேணும் அப்படின்னு சொன்னால் எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். கண்டிப்பாக போஸ்ட் பண்ணுறதுக்கு நானும் ரெடியாக இருக்கேன். நன்றி, வணக்கம்.